வணக்கம் Attur மக்கள், இன்னைக்கு நம்ம அம்மம்பாளையத்தில் இருக்க கொங்கு திருமண மண்டபத்தில் நடந்துட்டு இருக்க mega expo agri connect twenty twenty ஃபோரில் தான் வந்திருக்கோம். இங்கே வந்த மக்கள் எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, இங்கே என்னெல்லாம் தெரிஞ்சிக்க முடியுது அப்படின்றத மக்கள் கிட்டேயே கேட்போம்.
ரிமோட்ல கண்ட்ரோல் பண்ணோம்னா மிஷின் மேலே ஏறிடும், ஏறிடும்.
ஆட்டோமேட்டிக்காக ஏறிடும். தேங்காய் இருக்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க.
விவசாயிக்குன்னு இருக்கிறது இருக்கு, காலேஜ், ஸ்கூலு, ஹோட்டல் எல்லாம் போட்டிருக்காங்க. அவங்க யூஸுக்கு அவங்க பார்த்துக்கிறாங்க.
நிறைய பர்பஸ்.
படிக்கிறவங்களுக்கு, வயசானவங்களுக்கு, விவசாயம் பண்றவங்களுக்கு, மற்ற தொழில் பண்றவங்களுக்கு.
நிறைய விவசாயிங்க வந்து நம்ம பால் மாடை வச்சு தான் ஓட்டிட்டு இருக்காங்க. ஸோ வந்து பால் மாட்டில் என்னென்ன புது விஷயம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க.
டிஃப்ரெண்டாக டெக்னாலஜி எவ்வளோ இருக்கு, பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு
டெக்னாலஜியாக வந்திருக்கு
தீவனம் சம்மந்தப்பட்டது இருந்தது, மிஷினரி ஐட்டம் இருந்தது.
விவசாயிகளுக்கு குறைந்த விலையில மருந்து அடிச்சு கொடுக்குறாங்க. ட்ரோன் மூலியமா அடிக்கிறதுனால என்ன பெனிஃபிட்
பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்றீங்க.
அக்ரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆல்ரெடி அந்த நியூஸ் தெரிஞ்சனால பெட்டராக ஃபீல் பண்ணுவாங்க பார்க்கறதுனால.
பெரிய லைட் மூலமா எல்லா பூச்சியும் வந்து இதை தங்கி கொசுப்பேட்டு கான்செப்ட் மாதிரியே இதுல மாத்தி
இதுக்கு முன்னாடிலாம் அவ்வளோ பெருசு நான் போனதில்லை.
சின்ன ஜேசிபி, களை வெட்டுறதுக்கான இது, அட்வான்ஸ் இதெல்லாம் இங்கே பார்த்துக்கிட்டோம்.
ஃபெர்டிலைசர்ஸ்லாம் புது புதுசாக பார்த்துருக்கோம்.
ஒரு டைம் போட்டாங்க இங்கே, அப்போ பார்த்தா இப்போ தான் நல்லா இருக்கு.
இப்போ அதோட பிரம்மாண்டமா இருக்கு.
இப்போ வர விவசாயிங்களுக்கு நம்ம பேங்க் மூலியமா என்னென்ன ஸ்கீம் வந்து நம்ம கொடுக்குறோன்றதை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம்.
நாளைக்கு வந்து கடைசி நாள். ஸோ நாளைக்கு வந்து பத்து டு பன்னெண்டு இந்த கருத்தரங்கம் நடக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே விசிட் பண்ணுங்க.